ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ரயில்வே துறையில புதிய ஒரு வேலை ஒப்பந்தம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இது தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, இதை பத்தின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது ரயில்வே துறையில இருந்து பாராமெடிக்கல் கேட்டகரிக்கான வேலை ஒப்பந்தம் அறிவிச்சிருக்காங்க. புதிய ஒரு நோட்டிபிகேஷனுங்க. எப்போ நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா 8/9/2025, அதாவது லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 8/9/2025 அதுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா 9 ஆகஸ்ட் 2025 முதல் 8 செப்டம்பர் 2025 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். 1 மந்த்துக்கு டைம் கொடுத்துருக்காங்க. என்னமான பதவிலாம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா நர்சிங் சூப்பரண்ட் அப்படின்ற ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க பிஎஸ்சி நர்சிங் அந்த மாதிரி முடிச்சுங்க அப்ளை பண்ணலாம். 44,900 ரூபாய் சேலரி கொடுக்குறாங்க. 20 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. 222 வேகன்சி. நெக்ஸ்ட் டயாலிசிஸ் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. 35,400 ரூபாய் சேலரி கொடுக்குறாங்க. 20 வயசுல இருந்து 33 வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 4 வேகன்சி. ஹெல்த் மற்றும் மலேரியா இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 கேட்டிருக்காங்க. 35,400 ரூபாய் கொடுக்குறாங்க. 18 வயசுல இருந்து 33 வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். மொத்தம் 33 வேகன்சி. ஃபார்மசி கேட்டிருக்காங்க. 29,500 ரூபாய் சேலரி கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 20 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 105 வேகன்சி. ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. அதே சேலரி கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 19 வயசுல இருந்து 33 வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 4 வேகன்சி. இசிஜி டெக்னீஷியனுக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 25,500 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. 18 வயசுல இருந்து 33 வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 4 வேகன்சி கொடுத்திருக்காங்க. ஃபைனலா லேப் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 21,700 ரூபாய் கொடுக்குறாங்க. 18 வயசுல இருந்து 33 வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 12 வேகன்சி. டோட்டலா பார்க்கும்போது 434 வேகன்சி தான் கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் 1300க்கு மேற்பட்ட வேகன்சி, இப்போ 434. மேபி இந்த வேகன்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ அப்ளை பண்றவங்க ஆதார் மூலமாக, அதாவது உங்க ஆதார் நீங்க ஆதென்டிகேஷன் பண்ணி தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க. அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மோர் டீடைல்ஸ் என்ன எல்லாமே உங்களுக்கு அபிஷியல் வெப்சைட்ல வரும். இது வந்து ஒரு ஷார்ட் நோட்டிபிகேஷன் தான் கொடுத்திருக்காங்களே தவிர Official Notification விரைவில் அப்டேட் பண்ணுவாங்க. அப்ப நீங்க ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்ன அதை பத்தி நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் Lab Technician அப்படின்னா Diploma அல்லது அந்த டிகிரிக்கான Lab Technician முடிச்சாங்க. இசி டெக்னீஷியன்னா Diploma டிகிரில அதை முடிச்சாங்க. இந்த மாதிரி கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் Official Notification கொடுப்பாங்க, செக் பண்ணுங்க. எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் எக்ஸாமினேஷன் தாங்க வைக்கிறாங்க. ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். கம்ப்யூட்டர் பேஸ்டு மூலமாக எக்ஸாம் இருக்கும் போது 100 மதிப்பெண். இதுல வந்து பாருங்க, ப்ரொஃபஷனல் எபிலிட்டி ஒரு 170 கொஸ்டினும், ஜெனரல் அவேர்னஸ் 10 கொஸ்டினும், ஜெனரல் அரித்மெட்டிக் அது ஒரு 10 கொஸ்டின், ஜெனரல் சயின்ஸ் ஒரு 10, டோட்டலா 100 கொஸ்டின் எக்ஸாம் இருக்கும் போது நெகட்டிவ் மார்க் இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் எக்ஸாமினேஷன் தான் வைக்கிறாங்க. அதை நீங்க கிளியர் பண்ணிட்டாவே போதுமானது. இந்த வேலைக்கு நீங்க தாராளமாக செலக்ட் ஆயிடலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரீவியஸ் நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நியூ நோட்டிபிகேஷனும் கண்டிப்பா அப்டேட் பண்ணுவாங்க, நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பாருங்க, கம்மி போஸ்டிங் தான், கம்மி வேகன்சி தான். ஸோ உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன எல்லாமே கண்டிப்பா Official Notification வரும்போது நம்ம சேனலை இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்போ நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வேலையை பத்தின தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லாம் இருக்க பாருங்க, அதை நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா அப்டேட்டுமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஆல் the friends, கண்டிப்பா இந்த லைக் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.